விரோதின்னு கூட சொல்ல முடியாது, துரோகி. அப்படிப்பட்ட நபர்கள் உங்கள் மேலே தேவையில்லாத இன்னல்களையோ கஷ்டங்களையோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள சமாளிக்க முடியல, எப்படி சமாளிக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீலிங் இருந்தாலும் உறுதியாக அதை தகர்த்தெறிந்து நீங்கள் ஒரு சரியான முடிவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா செவ்வாய் கேது சேர்ந்துருக்கனால கொஞ்சம் வாதங்கள் கூடும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த சூழ்நிலை வரும்போது என்னென்னா விட்டு கொடுத்து போயிருக்கு. சிம்ம ராசி ஏற்கனவே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ரெண்டரை வருஷமாக போன போ அதாவது போன பிரச்சனை போதாதான் இன்னும் நாங்கள் விட்டு கொடுக்குமானா யார்கிட்ட விட்டு கொடுக்க போகிறீங்க? உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் விட்டு கொடுத்து போங்க, சரியா? ஏன்னா அடித்தாலும் பிடிச்சாலும் உங்களுக்காக உங்களை நம்பி வந்த உங்கள் மனைவி, அதே போல் உங் நீங்கள் தான் உங்களுடைய அவருடைய வாழ்க்கையை நினச்சி வர கணவர். இந்த ரெண்டு உறவுகளும் எப்பயுமே வந்து இருந்தால் தான் குடும்பங்கிற உறவு கட்டாயமாக நிலைக்கும். அதனால் சில நேரங்களில் இப்போ இந்த மாதத்தில் ஏதாவது சின்ன சின்ன வாதங்கள் வந்துச்சுன்னா விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது.